Hii all, யூஸ்வலாக நம்ம Tamil En adayaalam சேனலை பொறுத்த வரைக்கும் ஒரு லெசனை வந்து நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுவோம் அண்ட் ஒரு புக் பேக் ஆன்சர்ஸ் போடுவோம், இலக்கண குறிப்பு, இந்த மாதிரி நம்ம எப்போவுமே யூஸ்வலாக டீச் பண்ணுவோம். ஆனால் புதுசாக இந்த முறை நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சிருக்கேன்னா, ஒரு லெசனும் ஒரு புக் பேக் ஆன்சர்ஸும் போடுறதுக்கு பதிலாக Important Questions எது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இப்போ நம்ம அதை மட்டும் எக்ஸ்பிளைன் பண்ணுறோம் அப்படின்னா, நீங்கள் எக்ஸாமுக்கு முன்னாடி போகும்போது ஜஸ்ட் ஒரு ஒன் டைம் இந்த வீடியோ பார்த்துட்டாலே உங்களுக்கு வந்து எக்ஸாமில் போய் என்ன எழுதணும், எப்படி எழுதணுன்ற ஒரு ஐடியா கிடச்சிரும்ல. ஸோ அதை மைண்டில் வச்சு தான் இன்றைக்கி நான் புதுசாக இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கேன். இது 12th standard new book. இதில் ஃபர்ஸ்ட் யூனிட்ல இருக்க ஒரு நெடுவினா. ஃபர்ஸ்ட் யூனிட்ல மொத்தம் எத்தனை கொஸ்டின்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் யூனிட்ல நெடுவினா அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா, மயிலை சீனி வெங்கடசாமி ஓர் ஆராய்ச்சி பேரறிஞர், இந்த ஒரு கொஸ்டின். பாரதியின் கடிதம் வாயிலாக நீங்கள் அறிந்து கொண்ட மொழி பற்று சமூக பற்று, இது ரெண்டாவது கொஸ்டின். தமிழின் சீரிழமை திறம் வியந்து கவிஞர் சிற்பி பாலசுப்ரமணியம் கூறுவனவற்றை தொகுத்து எழுதுக. அண்ட் சொல்லோவியங்கள் என்னும் கவிதை நூல் உங்கள் பள்ளி ஆசிரியரால் எழுதப்பட்டு உங்கள் பள்ளியில் வெளியிடப்படுகிறது. அவ்வெளியீட்டு விழாவிற்கான நிகழ்ச்சி நிரல், இது வந்து ஒரு நிகழ்ச்சி நிரல் எழுதணும். இப்படி நமக்கு 4 கொஸ்டின்ஸ் ஃபர்ஸ்ட் யூனிட்ல நெடுவினாவாக இருக்கு. இந்த ரெண்டாவது கொஸ்டின், பாரதியின் கடிதம் வாயிலாக நீங்கள் அறிந்து கொண்ட மொழி பற்று சமூக பற்று ஆகியவற்றை விவரிக்க. இப்போது இந்த கொஸ்டின்கான ஆன்சர் எப்படி சப்டாபிக் போட்டு எழுதணும், எப்படி எழுதுனா உங்களுக்கு மார்க்ஸ் கொடுப்பாங்க அப்படின்றதை இப்போ நான் டிஸ்பிளே பண்ணி அண்ட் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இப்போ நம்ம செலக்ட் பண்ணியிருக்க இந்த கொஸ்டின் வந்து ஒரு நெடுவினா, அதாவது 12th standard unit 1ல் தம்பி நெல்லையப்பருக்கு அப்படின்னு ஒரு விரிவானம். ஆல்ரெடி இந்த கொஸ்டினுடைய புக் பேக் ஆன்சர்ஸ் வந்து போட்டிருக்கேன், உங்களுக்கு அதோட டிஸ்கிரிப்ஷன் அந்த லிங்க் கொடுக்குறேன். இப்போது இந்த கொஸ்டின் நம்ம என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஆல்ரெடி நான் உங்ககிட்ட சொன்ன மாதிரி தான் ஒரு நெடுவினா. நெடுவினா அப்படின்னு நம்ம எழுதும் போதே நம்ம என்ன பண்ணணும்னா, கண்டிப்பாக அதுக்கு ஒரு முன்னுரையும் அதுக்கு ஒரு முடிவுரையும் நம்ம வந்து கொடுக்கணும். நம்ம எந்த சப்டாபிக் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம் அப்படின்றத நமக்கு புக்கில் அவங்களே கொடுத்துட்டாங்க. அதாவது ரெண்டு விஷயத்த நீங்கள் சொல்லணும். என்னென்ன விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒன்று மொழி பற்று, இன்னொன்று சமூக பற்று. ரெண்டு விஷயத்தை பற்றி நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொடுத்துருக்காங்க. இப்போ பாரதியாருக்கு மொழி பற்று எப்படிப்பட்ட மொழி பற்று இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். ஸோ நம்ம புக்கில் எப்படி கொடுத்துருக்காங்கன்னா, அதை வந்து ஒரு பேச்சு மொழியில் கொடுத்துருக்காங்க. அவர் எழுதின லெட்டர்ஸை அப்படியே அதில் இது பண்ணிவிட்டு லெட்டரில் அவர் என்னென்ன விஷயம் எழுதியிருக்காரு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஆனால் அதே போல் நம்ம எக்ஸாமில் எழுத முடியாது. நம்ம எழுதும் போது எழுத்து மொழியாக தான் எழுதணும். முதல்ல முன்னுரை அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த இடத்துல என்ன எழுதியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
நான் இந்த இடத்துல என்ன எடுத்துகிட்டு வந்து பேஸ்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தம்பி நெல்லையப்பருக்கு லெசனில் நுழையும் முன் அப்படின்னு சொல்லிட்டு விரிவானத்தில் நுழையும் முன் ஒரு கான்செப்ட் கொடுத்துருப்பாங்க. நம்ம அந்த கான்செப்டே நம்ம முன்னுரையாக எழுதிடலாம். ஓகே, இப்போ அதில் அதாவது ஒரு உறவுக்கு, அறிவுறுத்தலுக்கு, வேண்டுதலுக்கு, வணிகத்திற்கு, அதாவது ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்கு நம்ம லெட்டர் எழுதும் போது, இல்லை நம்ம ஏதோ ஒரு ரிக்வஸ்ட் பண்ணி ஒரு லெட்டர் கேட்க போகிறோம், இல்லை நம்ம ஏதோ ஒரு அட்வைஸ் பண்ண போகிறோம், இல்லைன்னா நான் அஃபீஷியலாக என்னோடய வேலை சம்மந்தப்பட்ட ஒரு லெட்டர் எழுத போகிறேன் அப்படின்னா ஒரு ஒரு விஷயத்துக்கும் ஒரு வகையான ஒரு மொழி ஆட்சி இருக்குது. நம்ம ஃப்ரெண்டுக்கு எழுதும் போது நம்ம கேஷுவலாக எழுதிக்கலாம். ஆனால் அதுவே நம்ம ப்ரொஃபஷ்னலாக எழுதும் போது அதுக்கு நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது. அதை தான் சொல்கிறாங்க, கடிதங்கள் எழுதுகையில் அவற்றின் மொழியாட்சி மாறுபடுகிறது. கடிதங்களை இலக்கியமாக்கும் எழுத்தாளர்கள், ஒரு கடிதத்தையே நான் அதை வந்து ஒரு இலக்கியமாக மாற்ற போகிறேன். இப்போ தம்பி நெல்லையப்பருக்கு ஒரு கடிதம் தான், நம்ம அது ஒரு லெசனாக வச்சு படிக்கிறோம்ல, அதுதான். மொழிக்கு அதன் வழியாக தனி அழகை உருவாக்கி தருகிறார்கள். தனிப்பட எழுதும் கடிதங்களிலும் அழுத்தமான எண்ணங்களை ஈர்க்கும் மொழியிலும் தந்து அவற்றை பொதுவெளிக்கு உரியதாக்குபவர்களும் இருக்கிறார்கள். அதாவது இப்போ நான் வந்து பர்சனலாக எழுதியிருக்க லெட்டர் இப்போ நான் ஒருத்தவங்களுக்கு அனுப்புகிறேன்னு வச்சுக்கோங்களேன். அந்த லெட்டரில் நான் ஏதோ ஒரு முக்கியமான ஒரு விஷயம், ஒரு தீவிரமான விஷயம், இப்போ இந்த லெட்டரை நான் பர்சனலாக வச்சுக்கணும்னு அவசியம் இல்லை, இது எல்லாருக்கும் நான் காமிக்கலாம், எல்லாருக்கும் இந்த விஷயம் வந்து ரொம்ப தேவை அப்படின்னு நினச்சி எழுதின லெட்டர்களும் நிறைய இருக்கான். காலத்தின் குரல்களான அக்கடிதங்களில் மொழி ஆற்றல் மிக்கதாகிறது. அப்போது இந்த மாதிரி லெட்டரில் என்ன சொல்ல வராங்கன்னா, ஒரு அந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி, அந்த காலத்துக்கு இந்த லெட்டர் அவசியம், இப்போ இதை பற்றி நான் வெளிப்படையாக சொல்லணும் அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரியும் ஒரு சில கடிதங்கள் இருக்குமா. அப்படி எழுதின ஒரு கடிதம் தான் இந்த தம்பி நெல்லையப்பருக்கு அப்படின்ட்டு இருக்கிற கடிதம். இப்போ இந்த கடிதத்தில் மொழி பற்று பற்றி பாரதியார் என்ன சொல்லியிருக்காரு? பாரதியார் அது ஒரு கோட்ஸ் ஒன்று இருக்குது, அவர் சொன்ன ஒரு பிரபலமான கோட்ஸ், யாமறிந்த மொழிகளிலேயே தமிழ் மொழி போல் இனிதான மொழி எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னவர் பாரதியார் தான். இப்போ அதே போல சு நெல்லையப்பருக்கு அந்த கடிதத்திலையும் அதை அவர் உறுதிப்படுத்துறாரு. ஏன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நெல்லையப்பர்கிட்ட அவர் என்ன சொல்லியிருக்காரு, பிற மொழிகளை நீ எவ்வளோதான் தெரிஞ்சுக்கிட்டாலும் தமிழ் மொழியை வளர்ப்பதை மட்டும் கடமையாக எடுத்துக்கணும். ஏன் நான் தமிழ் மொழியை வளர்ப்பதை கடமையாக எடுத்துக்கணும், வேற மொழியை நான் வளர்க்கக்கூடாதான்னா, தமிழ் நம்மளுடைய தாய்மொழி. எப்போவுமே எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம மதர் டங்கில் படிக்கிறோம், நம்ம தாய்மொழியில் படிக்கிறோம் அப்படின்னும் போது நமக்கு அதை பற்றின புரிதல் நிறைய இருக்கும். புதிய புதிய உண்மைகளும் புதிய புதிய இன்பமும் தமிழ் மொழியில் ஏற்றம் பெற வேண்டும். இதெல்லாம் நீங்கள் எழுதினாலே போதும். தமிழ்நாட்டில் வீதிகள் தோறும் ஒரு ஒரு தெருலையும் தமிழ் பள்ளிக்கூடங்கள் இருக்கணும், தமிழை பற்றி சொல்லித்தரவங்க இருக்கணும், அதை பற்றி அது நிறைய விஷயமா ஆகணும். அந்த பள்ளிகளில் எல்லாம் புதிய புதிய கலைகள் பயிற்சி பெற வேண்டும். சும்மா அதில் ஒரு இப்போ தமிழ்னா அதில் என்ன இருக்குது, இலக்கணம் இருக்குது, செய்யுள் இருக்குது, இலக்கியம் இருக்குது, இலக்கணத்துக்கு நிறைய நிறைய விதிகள் இருக்குது, செய்யுளுக்கு நிறைய கோட்பாடுகள் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் நிறைய கலைகளும் நம்ம சொல்லித்தரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு.
தாய்மொழியிலேயே கற்பதால், இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு மதர் டங்கில் நம்ம ஒரு விஷயத்தை நம்ம படிக்கும் போது, அதை தாய்மொழியில் படிக்கும் போது நமக்கு அதை பற்றின புரிதல் நிறைய இருக்கும். இப்போது சயின்ஸ் எடுத்துக்கலாம், ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லித்தரேன், எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இப்போ சயின்ஸில் நிறைய கோட்பாடுகள், நிறைய விதிகள் நிறைய இருக்கும். இப்போது தமிழ் மொழியை தாய்மொழியாக வச்சுருக்க ஒரு குழந்தை இங்கிலீஷில் படிக்குதுன்னு எடுத்துக்கலாம். இப்போ அந்த குழந்தைக்கு அதை பற்றின எக்ஸ்பிளனேஷன் எந்த மொழியில் கொடுக்கணும்? இங்கிலீஷில் கொடுக்க மாட்டாங்க, தமிழில் தான் கொடுப்பாங்க. அப்போ ஆங்கிலத்தையே தமிழில் எக்ஸ்பிளைன் பண்ணி படித்தா மட்டும்தான், தாய்மொழியில் படிக்கும் போது மட்டும்தான் அதை பற்றின புரிதல் நிறைய இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த மொழிப்பற்றுக்கு நம்ம நிறைய கதை எழுதலாம், நிறைய பாயிண்ட் கொடுத்து அந்த பேப்பரை அப்படியே ஃபில் பண்ணி வைக்கலாம். தாய்மொழியிலே கற்பனால நமக்கு தமிழ் உணர்வு அதிகமாக இருக்கும், தாய்நாட்டின் மீது பற்று ஏற்படும். இப்போ நான் இதெல்லாம் ஒரு பர்டிகுலராக ஒரு பாயிண்ட்ஸ் போடுறேன்னா இதெல்லாம் நீங்கள் தனித்தனி பாயிண்ட்டாக போட்டு எழுதலாம், இன்னும் நிறைய கதை எழுதலாம். லாங்குவேஜ் லிட்ரஸியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எழுதுகிற கதை தான் உங்களுக்கு மார்க். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, வடநாட்டு மொழிகள் எல்லாம் அடைந்துள்ள வளர்ச்சியை பார்த்த பின்பாவது. இப்போது தமிழ் வந்து பழைய காலத்துலேருந்தே இருக்குது, 5000 6000 வருஷத்துக்கு முன்னாடிலேருந்தே நம்ம கல்வெட்டுகள், ஏன் சிந்து சமவெளி நாகரிகத்திலேயே தமிழ் கல்வெட்டுகள் இருக்குன்றாங்க. ஆனால் இப்போ கொஞ்சம் சமீப காலமாக அதுக்கு பின்னாடி உருவான வடமொழிகள் எல்லாம் பயங்கர வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. அதுக்கு என்ன காரணம்? அந்த மொழி மேலே இருக்க, அந்த மொழியை தாய்மொழியாக வச்சுருக்கவங்க நிறைய பற்று வச்சிருக்கனால அந்த மொழி உருவாகணும், மேலும் மேலும் வரணும்னு நினைக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு பற்று ஏன் நமக்கு வரமாட்டேங்குது? நம்மளும் அதை செஞ்சு புதிய புதிய சிந்தனைகளெல்லாம் உருவாக்கி தமிழ் மொழியை நம்ம பெரிய மொழியாக்கணும். இது மொழி லாங்குவேஜ் மேலே எனக்கு ஒரு காதல் இருக்குது. ஷார்ட்டாக சொல்கிற பாருங்களேன், எனக்கு என் லாங்குவேஜை பிடிக்கும், அதை பற்றி நான் ஒரு கதை எழுத போகிறேன், அதை பாரதியார் சொன்ன மாதிரி எழுத போகிறேன் அப்படின்றத நம்ம இப்படி எழுதிக்கலாம். இப்போது அடுத்த சமூக பற்று. சமூகத்து மேலே பற்று நிறைய இருக்குது அவருக்கு. ஆனால் இந்த பாடத்தில் பர்டிகுலராக அவர் என்ன விஷயத்த சொல்கிறாரு அப்படின்னா, பெண்கள் எப்படி இருக்கணும். ஏன் அதை அந்த டைமில் சொல்லியிருக்காரு? பெண்கள் இப்போ படிக்கிற பசங்களுக்கெல்லாம் என்ன தோணும், பெண்கள் நார்மலாக தானே இருக்காங்க, அவங்க வீட்டிலே பார்ப்பாங்க, அப்பா அம்மா ரெண்டு பேரும் சேர்ந்து வேலை செய்வாங்க, அம்மா ஒர்க் பண்ணுவாங்க, அப்பா வந்து ஹவுஸ் ஹோல்ட் ஒர்க்லாம் பண்ணுவார், அம்மாவுக்கு ஏதாவது டயர்டாக இருந்தால் அப்பா சமைச்சு கொடுக்குறது, அதெல்லாம் இந்த ஜென்ரேஷனில் நீங்கள் பார்க்கலாம். ஆனால் அந்த ஜென்ரேஷனில் அதெல்லாம் பார்க்க முடியல. அதனால தான் அவர் எழுதின கடிதத்தில் அவர் என்ன பண்ணியிருக்காரு, என்ன மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காருன்னா, ஒரு பெண்ணுக்கு கல்வி கொடுக்கணும், ஒரு பெண்ணானவள் கல்வி கற்க வேண்டும், அவளை சமமாக பார்க்கணும் அப்படின்ற விஷயம் அந்த காலத்தில் இல்லை. அப்படின்றனால அதை இவர் இந்த லெட்டரில் அழுத்தி சொல்லியிருப்பார் எல்லா இடத்துலையுமே. அவர் அந்த லெட்டரில் எதெல்லாம் வாய்மொழியாக சும்மா பேச்சு வாக்கில் சொன்னாரோ அதெல்லாம் நான் இந்த இடத்துல என்ன பண்ணியிருக்கேன், கன்வெர்ட் பண்ணி எழுத்து மொழியாக எழுதியிருக்கேன், அவ்வளோதான். சமூகத்தில் அவலமாக இருக்கின்ற ஆண் பெண் வேறுபாடு முற்றிலுமாக அழிய வேண்டும்.
அழிஞ்சிருச்சா அப்படின்னு என்ன கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லைன்னு தான் சொல்லுவேன். இப்போ எல்லாம் பார்க்குறாங்க, ஈக்குவலாக பார்க்குறாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. இப்பயுமே அந்த மாதிரி ஒரு சில ஜெண்டர் அன்இக்வாலிட்டி இருக்க தான் செய்யுது. ரெண்டு பேரையும் சரிசமமாக பார்க்கணும். ஆண் தான் உயர்ந்தவன், பெண் அடிமை அப்படின்ற ஒரு சமூக நிலை இருக்கக்கூடாது. அந்த சமூக நிலை மாறணும். அந்நிலை மாறவே ஆணும் பெண்ணும் ஓர் உயிரின் இரண்டு தலைகள். அதாவது சிவன் பார்வதி எடுத்துக்கலாம். சிவன் வந்து அவருடைய சரிபாகத்தை பார்வதி தாய்க்கு கொடுத்தாங்க அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். பாகத்தை கொடுக்கலனாலும் சிவனும் பார்வதியும் ஒன்று தான், ஓகேங்களா? அப்படின்ற மாதிரி தான் நம்ம வந்து படிச்சிருக்கோம், நிறைய ஃபோட்டோஸில் பார்த்துருக்கோம். அதாவது அதை தான் இவங்க சொல்லியிருக்காங்க. அதை எக்ஸாம்பிளாக ஞாபகம் வச்சுக்கோங்கன்றதுக்கு தான் நான் இப்போ அந்த வேர்டு எடுத்துகிட்டு வந்தேன். ஆணும் பெண்ணும் ஓர் உயிரின் இரண்டு தலைகள், ஒன்று தான், சரிசமமாக பார்க்கணுமே தவிர்த்து ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. ஒரு பெண்ணை நம்ம தாழ்த்தினாலே அந்த சமூகம் சாபக்கேடாக ஆயிடும் அப்படின்றத உணர்த்தி, அதாவது அப்படி தாழ்த்தினவன் எதுக்கு எக்ஸாம்பிள் சொல்லியிருக்காருன்னா, தன்னுடைய கண்ணை நம்மளே குத்திக்கிட்டா எப்படி வலிக்கும், அதுக்கும் அதுவும் ஒன்று தான். உன் கண்ணை நீ குத்திக்கிறதும் உன் வீட்டில் இருக்க ஒரு பெண்ணை நீ தாழ்த்தி பார்க்குறதும் ஒன்று தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு பெண்ணை வீட்டிற்குள் அடைத்தவன் தன் கண்ணை இழந்த குருடன் போல பரிதபிப்பான் என்று கூறி ஆணும் பெண்ணும் சமம் என்ற சமூக நீதியை வலியுறுத்துகின்றார். சமூக வளர்ச்சி அடைய தொழில் பெருக வேண்டும், வியாபாரம் சிறக்க வேண்டும், தொழிற்சாலைகள் வளர வேண்டும் அப்படின்ட்டு சொல்லியிருக்கார். முடிவுரை அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா, சமூக மாற்றம் காண சங்கீதம், சிற்பம், இயந்திரம், பூமி, வானம், இயற்கை சார்ந்த நூல்கள் எல்லாமே இருக்குதான். இருந்தாலும் அது எல்லாத்தையும் நம்மளுடைய தாய்மொழியில எழுதி அடுத்தடுத்த ஜெனரேஷனுக்கு நம்ம எடுத்துகிட்டு போய் கொடுப்போம். இப்போ நம்ம சேனல்லையே தமிழை இங்கிலீஷில் சொல்லி கொடுத்தாதான் சிபிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு புரியுது. இங்கிலீஷை தமிழில் சொல்லி கொடுத்து நாங்களாம் எழுதி வச்சு படித்த காலம் போய் தமிழையே இங்கிலீஷில் சொல்லி கொடுத்தாதான் சிபிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு புரியுது. ஸோ அந்த மாதிரி நிலையெல்லாம் இல்லாமல் தாய்மொழியை தாய்மொழியாக படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இப்போ இந்த நெடுவினா எப்படி எழுதணும் அப்படின்ற எக்ஸ்பிளனேஷன் பார்த்தோம். இந்த பிடிஎஃப் உங்களுக்கு வேணும்னா கமெண்ட்டில் கேளுங்க, நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன்.